சிக்கிருச்சு. மாமா, நாங்க மீன் பிடிச்சிட்டோம்.
கீழே வந்துருச்சு.
எல்லாம் துள்ளுது எல்லாம். அட இங்க வேற.
தண்ணி கீழே வந்து
ஒரு ரெண்டு கிலோ மீன் இருக்குமா மாமா?
ம், ரெண்டு கிலோ மீன் இருக்கு.
நாற்பத்தி ஒன்று
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தலை போட்டு அப்படியே மூடி விட்டுறலாம்.
ம் சரி. ஆத்துல பிடிச்ச மீன் குழம்பு.
ஆத்து மீன் குழம்பு அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் வீடியோ தான். அது என்ன வீடியோனா, பல வருஷம் கழிச்சு நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். எங்கள் ஊர் அணையில் வந்து இப்போ மழை பெஞ்சு தண்ணி நின்றுட்டு இருக்குது. மீனுங்க நிறையா இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம பசங்க வந்து மீன் பிடிக்க போகலான்னு சொன்னாங்க. அவங்களுக்காக நம்ம வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மண்புழு தோண்டிட்டு இருக்கிறாங்க காட்டுக்குள்ளே. பிடிச்சிருக்கிறீங்களா மண்புழுவு?
புழுவு இங்கே கிடச்சிச்சுங்க.
கவர்க்குள்ள ஓட்டுக்கலாம்.
ம்
இவங்களை வச்சு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம்.
மீன் பிடிக்க போகிறோம். ம்
இப்போ மண்புழுவெல்லாம் நிறையா பிடிச்சிட்டானுங்க. மீன் பிடிக்க போகலாமாம்மா? பார்த்தீங்கன்னா பசங்கெல்லாம் மண்புழு பிடிச்சிருக்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே தூண்டி ரெடி பண்ணிக்கலான்னு தூண்டி கட்டிட்டு இருக்கிறாங்க மாமா. இப்போ மீன் பிடிக்க வேணுங்கிற எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அந்த சைடு இருக்குதுங்க. இப்படி போய் நாங்கள் அணைக்கு போகிறோம். போகலாமா?
ம்
போலாம்.
இதான் நம்ம ஊரில் இருக்கிற அணைங்க. நல்லா மழை பெஞ்சு நல்லா ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்குது. இப்போல்லாம் மீன் பிடிக்கிற ஆளெல்லாம் வந்தாச்சு.
ஆமாம், மீன் பிடிக்க வந்துட்டோம்.
ஆ போயிடலாம். புழு குத்துங்க, புழு குத்துங்க.
பார்த்தீங்கன்னா புழு குத்திட்டு இருக்குது. இப்போ மீன் பிடிக்க ரெடி ஆயிட்டோம். மாமா எங்களுக்கெல்லாம் ட்ரைட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்.
குச்சிக்கணும் பாடப்பா.
மீட் போடலாம்.
ஆ ஆமாம்.
பத்திராலையா தான்.
மீன் நிறையா கிடைக்கணும்.
வறுத்து திங்கிற மாதிரி உலகோடு பத்திரகாளியத்தை
ஆ மீன் நிறையா கிடைக்கணும். உங்களுக்கு ஒரு மீன் கொடுக்குறோம். ஏன் கவிதா?
பசங்கெல்லாம் அங்கே குடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நான் இங்கே குடிக்கிறேன். பார்த்தீங்கன்னா குஞ்சுக அப்படியே மேலே முதங்குது.
குட்டி மீன் தான் நிறையா இருக்குது, பெரிய மீன் ஒன்றுமே காண மாட்டேங்குது கவிதா.
ம் வரும் வரும். நம்ம மீன் பிடிப்போன்னு அதுக்கு தெரியாது இல்லையா?
ம்
ஏமாமா ஒரு மீன்னாச்சும் பிடிப்போமா?
ஆமா. எங்க என்ன நேரம் ஆகிப்போச்சு, வந்து அரை மணி நேரம் ஆகிப்போச்சு, ஒரு மீன் சிக்க
ஐயா,
ஒரு தடவை பண்றேன்,
மாட்டேங்குது.
ஹரிக்கு ஒரு மீன் சிக்கிச்சு, அதையுமே இலக்கு தெரியாம
ஆமா.
ஒரு தடவை பண்றேன்.
விட்டேன். மீன் சிக்கிருச்சு. எவ்வளவு பெரிய மீன் மாமா, நாங்க மீன் பிடிச்சிட்டோம். பக்கெட்டு பக்கெட்டு இரு இரு, பக்கெட் வருது.
ஓ கவிதா ஒரு மீன் பிடிச்சிட்டா அப்படி சூப்பரா.
ஆமா ஆமா, ஒடியா ஒடியா, சீக்கிரம் ஒடியா.
செத்து பேரு பெருசு
அட வர்ற எவ்வளவு பெரிய மீன்
மாமா இங்கேயே வாங்க.
போட்டான்டா டேய்.
இருக்கு. டக்குன்னு தண்ணி கட்டா உள்ள
யாரா நீ?
போடல போல.
உள்ள உள்ள டக்குன்னு ஓடு.
இது விட்டுக்கிறியா
எவ்வளவு பெரிய மீன் பாரு.
பெருசு
மாமா? இழுக்குது மாமா.
வேகமா இல்லை, வேகமா இல்லை. ஓ ரெண்டாவது மீன் சிக்கிருச்சு கவிதாக்கு.
ஆமா, இந்த தம்பி எடுத்துட்டு தம்பி.
ஆ உள்ள போட சொன்னா வேகமா இல்லடா, உள்ள போடு, உள்ள போடு.
இல்லடா. ஓட்டு நீ இது இது போடு.
ஏ தம்பி, இந்த தம்பி இது பிடிச்சிட்டேன்.
ஹரி ஒன்று பிடிச்சான் இப்போ மீனை.
அப்ப நினைச்சேன் என்னடா இழுக்குன்னு வந்த.
ஆ எடுத்து போறான் உள்ள உள்ள.
மாமா
அட இங்க வேற.
இன்னைக்கு நம்மளுக்கு லக் இருக்கு.
ஒண்ணு பண்ணலாம் கொண்டு அட்ரஸ் சொன்னா
நான் புடி புடி வந்துடுறேன்.
இங்க பாரு, விஸ்வான் கொண்டு பாரு. மறுபடியும் சரவணாங்கிட்ட ஒண்ணு, ஹரிக்கு ஒண்ணு, விஸ்வானுக்கு ஒண்ணு.
ஒட்டுக்காத
இன்னைக்கெல்லாம் மீன் வேட்டை தான் இன்னைக்கு. ஆமா, கொண்டா கொண்டா அதில் போடுங்க. மீன் பிடிக்க பிடிக்க எங்களுக்கு கஷ்டம் இருக்குது மீன் இன்னைக்கு. இன்னைக்கு நல்லா மீன் வேட்டை. ஓ இங்க இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க என்ன? ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. நிறைய பெருசாக சாப்பிட்டு இருக்குண்ணா. அது எடுத்து போட்டு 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 போடு.
பண்ணிட்டாரு வடிவேல் மாடு பண்ணிட்டாரு.
அவருக்கு ஒரு வீடு, இங்க ஒரு மீன், கவிதாட்ட ஒரு மீன்.
கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு.
எடுத்து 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 எடுத்துடுறேன்.
கீழே வந்துருச்சு.
எல்லாம் துள்ளுது எல்லாம்.
ஏய், நானும் மீனை பிடிச்சிட்டேன் போ.
சூப்பரா சூப்பரா.
போயிட்டு
சார் சரிங்க சார், சரிங்க சரிங்க.
சாப்பிட்றத விட
சரிண்ணா.
குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு மீன்.
ஆமாம் ஆமாங்க
சாப்பிட்றது நல்லா இருக்கும், கொஞ்சம் முள்ள இருக்கு.
ஆமாங்க ஆமாண்ணா. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது மீன் பிடிக்கிறதுக்கு. சார் மீன் பிடிக்கிற அப்படி மீன் சிக்கிருச்சா சார்? இல்லை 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 இல்லை.
முள்ள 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 முள்ள
வா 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 சார் மதிக்கு ஒரு மீன் சிக்கிருச்சு.
அப்படியே
பாருங்க, இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மீன் பிடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஜாலியா இருக்குது மீன் பிடிக்கிறதுக்கு.
வா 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 சா
அண்ணாடு வந்துடலாமா?
வார வாரம் வந்துடலாம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருன்னு என்ன போகிறோம் எண்ணிடலாமா? நம்ம பசங்க எல்லாம் சேர்ந்து பிடிச்சோம். ஒன்று
ஓய் பார்த்து
குத்துதே நழுவுது நிறைய. ரெண்டு நாலு
நாலு. ஏய் உண்மையாவாடா?
பதினொன்று
வணக்கம் பக்கா.
பதினாலு பதினஞ்சு
மொத்தம் எண்பது வாக்கம் இருக்குங்க.
முப்பத்தெட்டு.
நாற்பத்தி ஒண்ணு.
எழுபத்தி மூணு
எத்தனை மீன் மொத்தம்?
எழுபத்தி மூணு மீனுங்க சிக்கியிருக்கு.
எழுபத்தி மூணு மீன்.
மீனுங்க சிக்கியிருக்குங்க.
எழுபத்தி மூணு முடிச்சாச்சு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
வந்து பாருங்களேன் எத்தனை மீனுன்னு பாருங்க.
ஆஹா, இது வந்து சுத்தம் பண்ண போறோம். சுத்தம் பண்ணிட்டு குழம்பு வைப்போம்.
ம்
சத்தியமா நாங்க நினைச்சு வரல இல்லையா பாபா? நாங்க மீன் பிடிச்சி குழம்பு வைப்போம்னு நினைச்சு வரல.
இவ்வளோ மீன் கிடைக்கும்.
நாங்க ஆமா,
மீன் உழுக முடியாது தெரியும்.
ஆமா ஆனா ஆமா ரெடி ரெடி.
இவ்வளவு உழுக்குன்னு தெரியல. ரெடியா? மீன் கிளீன் பண்ணிடலாமா?
ஆ க்ளீன் பண்ணிடலாம்.
மீனை கிளீன் பண்ண போறோம். ஒரு ரெண்டு கிலோ மீன் இருக்குமா மாமா?
தண்ணி கீழே வந்து
ம் இல்லை இல்லை மீன் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட முதல் அனுபவம் மீன் பிடிச்சதுலேருந்து மீன் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி க்ளீன் பண்ணுற வரைக்கும். ஆற்றுல ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சாச்சு, அங்கேயே போட்டு கழுவுறோம்.
ஆமா ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சார்லேருந்து எல்லாருமே இன்னைக்கு மீன் பிடிச்சி கழுவிட்டு இருக்கிறோம்.
ம் ஹரியும் கூட தேய்ச்சிட்டுக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
ஆ நைட்டு மீன் குழம்பு.
ஆமாம். நல்லா குழம்பு வச்சு மழை இல்லைன்னா நல்லா சாறு விட்டு வாசலில் வச்சு சாப்பிட்றல.
ஆ
பார்த்தீங்கன்னா நம்மளே ஃபஸ்ட் டைம் ஆற்றுல மீன் பிடிச்ச இல்லையா மாமா?
ஆமாம் ஆமாம்
ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ஹரிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் தூண்டில் யார் கையில் கொடுக்கணும்னு தோணவே இல்லை. நம்ம பிடிச்சிங்க மீன் அங்கேயே கழுவி ஒரு ரெண்டு கிலோ மீன் வந்தது. அதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அங்கேயே. இப்போ சுட சுட மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு சாப்பாடு இல்லையா மாமா?
ஆமாம்.
குழம்பு இறக்கி வச்சு மீன் கொ மீன் பிடிச்ச குழந்தைங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
ஆ ஆ ம்
மீன் குழம்பு ரசம் சாப்பாடுங்க. சாப்பாடு கொலை காஞ்சிருச்சு, தண் அரிசி போடணும். இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போனோடனே மீனை போட்டுக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து பச்சை வாசனையெல்லாம் போய் கொதித்து நல்லா சுண்டிருச்சுங்க. இப்போ வந்து மீன் போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் அப்படியே பளபளன்னு இருக்குது. மீனை போட்டோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆற்றுல பிடிச்ச மீன்.
ஆமாம், சுட சுட இதெல்லாமே சுட சுட நடக்குது. ஏமாமா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் மீன் பிடிச்சி வீடியோ போடுவாங்க, மீன் நண்டெல்லாம். நான் நினைப்பேன் எங்கள் ஊரில் வயலும் இல்லை ஆறும் இல்லை, நம்ம எப்போ பிடிச்சி போகிறதுன்னு. இன்றைக்கி வந்து அது நிறைவேறிடுச்சு.
ஆறு இருக்குது, ஆற்றுல தண்ணி இல்லை, இப்போ தான் தண்ணி விடுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
பார்த்திங்கன்னா பக்கத்து அடுப்பில் இப்போ மீன் போட்டாச்சுங்க. இது மண் சட்டி ரொம்ப நேரம் சூடு இருக்குது, எண்ணெய் முதங்குது பார்த்திங்களா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா அரிசி போட்டுட்டாச்சு, சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு சாப்பாடு ரசம்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள்லாம் எல்லோரும் மீன் பிடிச்சவங்க எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
ம்
இப்போ பார்த்திங்கன்னா சுட சுட மீன் குழம்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்தா உட்கார்.
நீங்க எடுத்து கொடுத்துருங்க பாப்பாளுக்கு.
எப்படி இருக்குண்ணா மீன் குழம்பு? நல்லா இருக்குங்களா?
ஹலோ,
சரிங்க. ஆற்றுல பிடிச்ச மீன் குழம்பு.
ஆத்து மீன் குழம்பு அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா. சாருமதி எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பேட்ச் முடிஞ்சுச்சு, இன்னொரு பேட்ச் உட்காந்தாச்சும், இன்னொரு பேட்ச் அடுத்து வரப்போகுது.
ம் ம் சரி.
எல்லாரும் ஒன்றா போட்டாலும்
அக்கா மீன் குழம்பு எப்படி இருக்குதுங்க?
சூப்பராக இருக்குது விதா.
நல்லா இருக்குதுங்களா? உண்மை சொல்லுங்கக்கா.
உண்மையாக தான் நல்லா இருக்குது. எப்படி செய்யணும்னு கேட்டோம்.
மீன் குழம்பு நல்லா இருக்குதுங்க.
எங்கள் தோப்பக்கத்தால் தான் அணையில் மீன் பிடிச்சாங்க. இதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அணையில் மீன் வந்து நாங்கள் பார்த்து மீன் பிடிச்சிருக்கிறோம். அங்கே மீன் அங்கே அணையில் பிடிச்சி அங்கேயே இது பண்ணி சூப்பராக இருக்குது.
ம் மீன் குழம்பு நல்லா இருக்குங்க.
அப்போ நான் அப்போவே பிடிச்சி இப்போவே செஞ்சதுனால.
ம் சரிங்க.
நான் வந்து சின்ன வயசில் ஆற்றுல மீன் பிடிச்சிக்கிறேன், ஆனால் சமைச்சு சாப்பிட்டதில்லை. ஆனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக மீனை நானே பிடிச்சி நாங்களே க்ளீன் பண்ணி பசங்களோட சேர்ந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடல ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லையா மாமா?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா?
ம் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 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 மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுனா இதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். மாமா நீங்கள்.
ம் சாப்பிடு சாப்பிட்றேன் சாப்பிடு சாப்பிடுங்க.